கோட் இந்த படம் நம்ம தளபதி விஜய்க்கு மிகப்பெரிய வெற்றி படமாச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆன படத்திலேயே மிக அதிகமான வசூல், நம்பர் ஒன் வசூல் அப்படிங்கிற பெயரை வாங்கிச்சு. நானூற்றி அறுபது கோடிக்கு மேலே வசூலை வாங்குச்சு. வெங்கட் பிரபுவுக்கு இது விஜயின் மங்காத்தான் சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை கிடைச்சது. இப்படியெல்லாம் பல சிறப்பம்சங்கள் நம்ம மைக் மோகனுக்கு ஒரு கம்பேக் படமாக அமைஞ்சுது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு விஷயம் அந்த படத்தின் கிளைமேக்ஸில் நடந்தது. என்ன அப்படின்னா, நம்ம சிவகார்த்திகேயன் கேமியோ பண்ணார், அதான் சிறப்பம்சமான கிடையாது. அந்த சீனில் thalapathy vijay அவர்கள் துப்பாக்கியை எடுத்து சிவகார்த்திகேயன் கையில் கொடுத்து துப்பாக்கியை பிடிங்க சிவா அப்படின்னு சொல்ல அரங்கம் கரகோஷத்தால் அதிர்ந்தது. காரணம், நம்ம vijay சிவகார்த்திகேயன் கொடுத்தது துப்பாக்கியை அல்ல, தன்னுடைய சிம்மாசனத்தை அப்படிங்கிறத சொல்லாம சொல்கிறார்னு ரசிகர்கள்லாம் நினைச்சாங்க. அதனால தான் அந்த கிளாப்ஸ் வரவேற்பு எல்லாமே. இப்போ ஒரு நபர், அவர் ஒரு நடிகர், அவர் என்ன சொல்றாருன்னா, ஏங்க vijay சார் சிவகார்த்திகேயன் துப்பாக்கியை கொடுத்ததை பற்றி பெருசாக பேசுறீங்க, உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமில்ல, சிவகார்த்திகேயனுக்கு முன்னாடியே துப்பாக்கியை என்கிட்ட தான் vijay சார் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அதக்கலம் பண்ணியிருக்காரு ஒரு நடிகர். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம நடிகர் உதயா தான். பெருசாக யாருக்கும் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. திருநெல்வேலி அப்படிங்கிற படத்தை அறிமுகமானவர். நிறைய படங்களில் கதையாக நடித்தார். பெரிய உள்ள வெற்றி படம் கொடுக்கல, ஆனாலும் தொடர்ந்து போராட்டு தான் இருக்கார். அவர் வேற யாரும் இல்லை, தயாரிப்பாளர் ஏஎல் அழகப்பனோட மூத்த மகன், இயக்குனர் ஏஎல் விஜயின் அண்ணன் இவர் தான். ஸோ இவர் ஏஎல் விஜய் இயக்கிய thalapathy vijay நடித்த தலைவா படத்தில் ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தார். இவருடைய மனைவியை வந்து கற்பழிச்சிருவாங்க. ஸோ அதற்கு பழிவாங்கும் விதமாக விஜயே இவரிடம் துப்பாக்கியை கொடுத்து இவனை கொல்றதுக்கு உங்ககிட்ட தான் காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி துப்பாக்கி கொடுப்பாரு. ஸோ அவர் இதைத்தான் லிங்க் பண்ணுறாரு, சிவகார்த்திகேயனுக்கு முன்னாடியே என்கிட்ட துப்பாக்கியை கொடுத்தாருன்னு. எப்பா துப்பாக்கி வேணால் இருக்கலாம், துப்பாக்கி என்ன காரணத்துக்காக கொடுத்தாருன்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போது அடுத்த தளபதி விஜய்னா அது உதயா தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.